தமிழக அரசு கூட்டுறவு துறை ஊழியர் சங்கம்.
தி ரேடியோலாஜிக்கல் அசிஸ்டன்ட் அசோசியேஷன் சார்பாக இன்று நடைபெறும் பெருந்திரள் முறையீட்டினை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் மாவட்ட தலைவர் அவர்களே மற்றும் பெருந்திரளாக கலந்து கொண்டுள்ள சங்கத்தின் உறுப்பினர் அவர்களே மற்றும் பிற துறை சார்ந்த கலந்து கொண்டுள்ள ஊழியர் சங்க பெருமக்களே, அனைவருக்கும் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். லாஸ்ட் பட் not லீஸ்ட்பாங்க, அந்த மாதிரி ஒரு இயக்குனரோட ஆணையை எதிர்த்து, அதாவது இயக்குனர் தான் இன்னைக்கு நம்ம எல்லாரும் இங்க ஒரே இடத்துல கூட வச்சிருக்காரு, அப்படிதானே? அவருக்கு ஃபர்ஸ்ட் நன்றி சொல்லிக்கிறோம். ஏன்னா நானும் துறைக்கு வந்து ஒரு 10 வருஷம் ஆகுது. டிஎன் இவங்க ஆர்ஏ டிஎன் டிஆர்ஏஏ அந்த சங்க சார்பா போராட்டம் இது வரைக்கும் நடக்கல. ஃபர்ஸ்ட் போராட்டம் எனக்கு தெரிஞ்சு தோழர்ட்டையும் கேட்டேன், 17 வருஷத்துக்கு அப்புறம் இப்பதான் போராட்டம். இது வரைக்கும் நம்ம ஒரு 1 இயர், ஒரு 2 இயர்ஸ் முன்னாடி, இல்ல ஒரு 3 மந்த்ஸ் முன்னாடி ஒரு மாநில செயற்குழு நம்ம அரசு ஊழியர் சங்கத்துல நடந்தது. அதுக்கப்புறம் இவ்வளத்துக்கு ஒரு ஊழியர்களை திரட்டி ஒரு பெருவகையான போராட்டம், அதாவது போராடி பெற்ற உரிமையை போராடி மீட்க வேண்டும், போராடி மீட்ட உரிமையை போராடி காக்க வேண்டும், போராடும் வழியை விட்டால் வேறு வழி என்ன தோழா விடியலை காண்பதற்கு அப்படிங்கிறது. நம்ம எந்த ஒரு விடியல் காணணும்னாலும் போராட்டம் மூலியம் மட்டும்தான் பெற முடியும். அந்த போராட்டத்திற்கு முதலில் அடிகோலிய இந்த இணை இயக்குனரோட ஆணையை அதை வந்து நன்றி சொல்லிக்கிறேன். அதாவது எப்பவுமே நம்ம வந்து சட்டத்தின் ஆட்சியில ஆட்சி புரியணும் அப்படிம்பாங்க. சட்டம்னா எழுதப்பட்ட சட்டம் அப்படிதான். அப்படி ஒரு எழுதப்பட்ட வகையத்துல 5 மணி நேரம் வேலை, அவங்களுக்கு 1 இயர் வேலை பார்த்தா ஒரு மாசம் லீவு, அவங்களுக்கு வரக்கூடிய நுண்கதிர்வீச்சு அளவு அப்படின்னு சொல்லி தொழில்நுட்ப ரீதியா பார்க்கப்பட்டு அதன் மதிப்பீடுகளின் அடிப்படையில் கொடுக்கப்பட்ட பணி நேரம் தான் 5.5 மணி நேரம். அது எந்த ஒரு இதுவும் இல்லாம எதேச்சாதிகார போக்குவரத்து இயக்குனரோட வெறும் தான் தோன்றித்தனமான எதோச்சதிகாரமான போக்கினால இப்ப 8 மணி நேரங்கிறது ஒரு ஒரு எதுலையுமே அதுல ரெஃபரன்ஸ்ல எதுவுமே சொல்லவே இல்லை. அப்படி தான் தோன்றி போட்ட ஆர்டர் வந்து யாரை பாதிக்கும்னா லாஸ்ட் ஊழியர்களை தான் பாதிக்கும். நீங்க தான் அந்த அறைக்குள்ள இருக்க போறீங்க. அப்ப அதோட எஃபெக்ட் யாருக்கு தெரியணும்? உங்களுக்கு மெயினா இருக்கும். அப்ப சயின்டிஸ்டா ப்ரூவ் பண்ணாங்களா 8 மணி நேரம் வேலை கொடுக்கலாமாங்கிறது? எந்த ஒரு இது எல்லாமே போட்ட இந்த ஆணையை முற்றிலுமா தடை பண்ண கோரி தாங்கள் எடுத்திருக்கிற இந்த போராட்டம் வெற்றி பெற வேண்டும் என்று கோரிக்கொண்டு நான் சார்ந்துள்ள தமிழ்நாடு அரசு கூட்டுறவுத்துறை ஊழியர் சங்கத்தின் சார்பாகவும் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் சார்பாகவும் கோரிக்கை வெற்றி பெற மீண்டும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம் தோழர்கள்.